வணக்கம், big topic with Karthick Maayakumar. அரசியல், இதை பற்றி தான் பல விஷயங்கள் பார்க்க போகிறோம். குறிப்பாக ஒரு வேட்பாளருக்கு நீங்கள் ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி என்னென்ன விஷயங்களை நீங்கள் பரிசீலனை பண்ணணும் அந்த பட்டியலை பார்க்க போகிறோம். இது கூடவே வேட்பாளர்களோட சொத்து பட்டியலையும் பார்க்க போகிறோம். நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். தேர்தல் ஆக்சுவலாக நம்ம மக்களோட மைண்ட் செட்டை பொறுத்த வரைக்கும் சட்டப்பேரவை தேர்தலுக்கு கொடுக்குற ப்ரையாரிட்டி இம்பார்ட்டன்ஸ் இருக்குல்ல, அதை நாடாளுமன்ற பொது தேர்தலுக்கு கொடுக்கவே மாட்றாங்க. அது நேஷ்னல் லெவல் எலெக்ஷனு, நம்மளுக்கு ஒரு நாள் லீவு கிடையாது ஓட்டு போகிறதுக்கு, அவ்வளோதான் அப்படின்ற மைண்ட் செட்டில் இருக்காங்க. ஒரு மாநிலத்தை சிறப்பாக வழிநடத்த சட்டப்பேரவை தேர்தல் இன்றியமையாத கருவி. இதே மாதிரி ஒரு நாட்டையே திறம்பட வழிநடத்த நாடாளுமன்ற பொது தேர்தல் தான் ஒரே ஒரு கருவி. அப்போ எதுக்கு நாம் அதிகமாக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும்? இப்போ புரிஞ்சிருக்கணும்னு உங்களுக்கு நம்புகிறேன். எதுக்காக இது இவ்வளோ தூரம் நான் அழுத்தி சொல்கிறேன்னா, ஒவ்வொரு நாடாளுமன்ற உறுப்பினர், இந்த மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அவங்களுக்கு இருக்க பவர் அப்படின்றது உச்சம். சட்டம் இயற்றுபவர்கள் தான் அவங்களுக்கு பேர், லா மேக்கர்ஸ்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. இதை உங்களுக்கு தெளிவாக புரிய வைக்கணும்னா, இந்தியாவில் நாளையிலிருந்து ஒரு விஷயத்தை தொடர்ந்து கொண்டு போகணும், இல்லைன்னா அந்த விஷயத்தை தொடர்ந்து நீக்கணும் அப்படின்ற முடிவை எடுக்கிறது கோர்ட்டு கிடையாது, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தான். அவங்களோட பெரும்பான்மை அடிப்படையில் தான் ஒரு விஷயம் சட்டமாக மாறும். அதை பேஸ் பண்ணி கோர்ட்டில் வாதங்களும் நடக்கும், தீர்ப்புகளும் வழங்கப்படும். அப்போ எங்கே ஆரம்பித்து எங்கே முடியுதுன்னு தெரியுதா? ப்ரையாரிட்டி எங்கே கொடுக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் நாலுலேருந்து செருப்பு போடக்கூடாதுப்பா இந்தியாவில் யாருமே அப்படின்னு நாடாளுமன்ற உறுப்பினர்களால் மசோதாவை கொண்டு வந்து அதை நிறைவேற்றி வாக்கெடுப்பு மூலமாக குடியரசுத் தலைவரில் கையெழுத்து போட்டாங்க. அந்த மசோதாலாம் முடிஞ்சு போயிடுச்சு. அதுக்கப்புறம் நீங்கள் செருப்பு போட்டு நடந்தீங்கன்னா அது இல்லீகலாக கருதப்படும். புரியுதா எவ்வளோ பவர் இவங்களுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு? அப்பேற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களை, மக்களவை நாடாளுமன்ற உறுப்பினர்களை தேர்வு பண்ணுற மிக முக்கியமான எலெக்ஷனை தான் நாம் ஏப்ரல் பத்தொன்பதில் தமிழகத்தில் ஃபேஸ் பண்ண போகிறோம். பல்வேறு கட்டங்களாக எலெக்ஷன் நடக்குது, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பட் தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா வர பத்தொன்பதாம் தேதி வாக்குப்பதிவு. இந்த நேரத்தில் அரசியல் களம் சூடு பிடிச்சிருக்கு. எங்கே பார்த்தாலும் பரப்புரை பரப்புரை தான். நீங்கள் நல்லா நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், ஒவ்வொரு வேட்பாளரும் வித்தியாசமான விஷயத்தை செய்வாங்க. வடை தட்டி கொடுக்கறது, கறிகளில் போய் கறி வெட்டுறது, பூ கட்டுறவங்க கடலில் போய் உட்காந்துக்கிட்டு அவங்க பூ கட்ட ட்ரை பண்ணுறது, இன்னும் பல விஷயங்களை கூத்துக்களாக பார்க்க முடியும். சட்டமன்ற எலெக்ஷன் டைம்லாம் பார்த்துருப்பீங்களே, இலைய தலையில் கட்டி எதுக்கு ஓகே, அது போல் பல விஷயங்கள் நடந்துருந்துச்சு. அதே போல் தான் இந்த முறையும் வினோதமான பல விஷயங்கள் தொடர்ந்து இந்த வேட்பாளர்கள் மத்தியில் நடந்துக்கிட்டு இருக்குங்க. என்னப்பா இது போலாம் பண்ணுறாங்க, பட்சவங்க தானே, எதுக்கு இதெல்லாம் பண்ணுறாங்கன்னு சில பேர் நினைக்கலாம். இங்கே தான் சூட்சமுமே இருக்குது. பரப்புரைன்றது மக்கள்கிட்ட அவங்க நல்ல பேரை வாங்கணும். ஸோ அதுக்கு என்ன பண்ணணும், மக்களோட மக்களை அவங்கள கலந்த மாதிரி காமிச்சிக்கணும். இதுக்காக இது போல் வினோதமான செயல்பாடுகளில் அவங்க ஈடுபடுவாங்க. நமக்கு அது அன்றாட வாழ்க்கை, பூ கட்டுறதும் வடை போடுறதும். ஆனால் இவங்களுக்கெல்லாம் இந்த ஒரு டைமில் மட்டும் தான் பண்ணுவாங்க. அதை இது போல் பண்ணிட்டா நம்மள ஒருத்தர்ப்பா நம்மளாலப்பா சாமி அப்படின்னு எல்லாருமே நம்புவல. அதுக்காக ஒவ்வொரு பரப்புரையும் இப்படி வித்தியாசமாக வேட்பாளர்கள் மூலமாக முன்னெடுத்துட்டு போகப்படும். ரைட்டு, மக்கள்கிட்ட ஒரு சின்னத்தை கொண்டு போய் சேர்க்கறது அவ்வளோ எளிதான விஷயமே இல்லை. சில அரசியல் கட்சி தலைவர்கள் உங்களுக்கே தெரியுமே, எங்களுக்கு இந்த சின்னம் வேணாம் அந்த சின்னதாக வேணும்னு சொல்லி அடம் பிடிப்பாங்க. அது காரணம் ஒன்று இருக்கு மக்களே.
உங்களுக்கு பரிச்சயமாக நீங்கள் அடிக்கடி பார்த்து பழக்கப்பட்ட விஷயங்கள் இருக்குல்ல, அதெல்லாம் சின்னமாக இருந்தால் உங்ககிட்ட அந்த கட்சி ஈஸியாக வந்து சேர்ந்துடும். ஓ, இந்த சின்னம்னா அந்த கட்சி தான், இந்த வாக்களிக்கும் இயந்திரத்தில் இந்த சின்னம்னா ஓகே, நம்ம பார்த்து பார்த்து பழக்கமாச்சு, நல்ல கட்சினா சொல்கிறாங்க, அதுக்கு கூட ஓட்டை போட்டு வந்துடுவாங்க. உதாரணம் சொல்லணும்னா உதய சூரியன் வச்சுக்கலாம். சூரியன் அதை நம்ம பார்க்காம பெருசாக இல்லைல்ல. இரட்டை இலை பசுமையை குறிக்கிற மாதிரி வெற்றி, அதையும் நம்ம ஃபுல்லாக பார்த்து பழக்கப்பட்டோமா அதிமுக சைடில். அப்படியே ஒவ்வொரு கட்சியும் நீங்கள் நீட்சியாக கொண்டு போயிட்டே இருக்க முடியும். ஸோ ஜனரஞ்சகமான சின்னம் இருக்குல்ல, அதை நீங்கள் எலெக்ஷன் கமிஷன் மூலமாக பெறுறது மட்டும் இல்லை, அதுக்கப்புறம் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது பெரிய டாஸ்க்குங்க. அதில் ஒரு கட்சி ஜெயிக்குதுன்னா ஓரளவுக்காச்சும் அவங்களோட வாக்கு வங்கியை ஃபில் பண்ணி வச்சுக்க முடியும். அதில் தோக்குறாங்கன்னா கஷ்டம் தான் எலெக்ஷனில். நீங்கள் ஓட்டு போட தான் போகிறீங்க இந்த எலெக்ஷனில். அதுக்கு முன்னாடி நான் ஒரு பத்து விஷயங்களை சொல்கிறேன். இதையெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த கட்சிக்கு என்னோட ஓட்டு, இந்த வேட்பாளருக்கு என்னோட ஓட்டுன்னு பதிவு பண்ணுங்கள். மற்றபடி ஒரு விஷயத்தை அளவிடா வச்சு நீங்கள் ஓட்டு போடவே போடாதீங்க. அதில் முதல் விஷயம், இதுக்கு முன்னாடியே தேர்தல் நடந்திருக்கும். உங்கள் தொகுதிக்கு பரப்புரைக்கு அந்த வேட்பாளர்கள் வந்திருப்பாங்க. இதுக்கு முன்னாடி தேர்தலில் அவங்க கொடுத்த வாக்குறுதிகள் இருக்குல்ல உங்கள் தொகுதி சார்ந்து, அதை இந்த முறை வரைக்கும் நிறைவேற்றிட்டாங்களா இல்லையா, இதை ஃபுல்லாக பார்த்துட்டு கேள்வி கேளுங்க. இது ஏதோ சர்வாதிகார பள்ளிக்கூடம் கிடையாது, கேள்வி கேட்காம சைலண்ட்டாக அமர்ந்திருக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் கேள்வி கேட்கணும். அவ்வளோ கிட்ட உங்களை அப்ரோச்சபிளாக அவங்க வராங்கன்னா நீங்கள் கேள்வி கேளுங்க. ஏன்னா எலெக்ஷனை விட்டால் அதுக்கப்புறம் நீங்கள் நினச்சாலும் அவங்கள பார்க்க முடியுமா நேரில் போயிட்டு? நிதர்சனம் மக்களே. ஸோ அவங்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை முன்னாடி ஏற்கனவே சொன்னதெல்லாம் நிறைவேற்றிட்டாங்களா இல்லையான்றதை பார்த்து அவங்களை ஓட்டு போடலாமானோ முடிவு பண்ணுங்கள். ரெண்டாவது விஷயம், உங்கள் தொகுதிக்கு எத்தனை வாட்டி வந்திருக்காங்க? நீங்கள் பிரச்சனை பிரச்சனை கத்திக்கிட்டே இருப்பீங்க தொகுதியில். அடுத்த எலெக்ஷன் வர்ற வரைக்கும் அந்த பிரச்சனை சரி பண்ணவே படாது. சடனாக பார்த்தீங்கன்னா பரப்புரைன்னு சொல்லிட்டு அந்த குறிப்பிட்ட தொகுதி பிரதிநிதி வேட்பாளராக களமிறங்கி இருப்பார். அப்போ மட்டும் உங்ககிட்ட ரொம்ப க்ளோஸாக வருவா அப்படி. ஸோ உங்களோட பிரச்சனைகளை அந்த குறிப்பிட்ட வேட்பாளர் சார்ட் அவுட் பண்ணாரா இல்லையா, உங்கள் தொகுதிக்கு எத்தனை முறை வந்திருக்காரு, இதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் முடிவு பண்ணுங்கள். மூணாவது விஷயம், பேரிடர் காலங்கள், மழை வெள்ள காலத்துலலாம் உங்கள் தொகுதி பக்கமே எங்கள் வேட்பாளர் வரலன்ட்டு பல பேரும் புலம்பியிருப்பீங்க. சமீபத்திய பேரிடர்களில் கூட அந்த விஷயத்தை பார்க்க முடிஞ்சுது. ஏன்னா என் தொகுதி பிரதிநிதி வரவே இல்லைங்க அதுன்னு பல மக்கள் ஆவேசமாக இருந்தாங்க. அதெல்லாம் கொஞ்சம் நினச்சி பாருங்க. நாலாவது விஷயம், வெள்ளை உடை இருக்குல்ல, அரசியல்வாதிகளுக்கு யூனிஃபார்ம் மாதிரி ஆயிடுச்சு பாருங்க, ஃபுல்லாக ஒயிட் அண்ட் ஒயிட்டில். ஆக்சுவலாக அதில் கரைப்பட்டு நீங்கள் பார்த்துருக்கீங்களா? மக்களுக்காக சேவை பண்ணி அதில் கரைப்பட்டு பார்த்துருக்கீங்களா? இந்த கரையை ரெண்டாக எடுத்துப்போம். ஒன்று மக்கள் சேவை சார்ந்த கரை, இன்னொன்று இந்த ஊழல் அது இதுன்னு பல கேசஸில் மாட்டி அதன் மூலமாக கரை விடும். ஸோ இந்த ரெண்டு கரையும் பார்த்துட்டு ஒரு பாசிட்டிவ் கரை, ஒன்று நெகட்டிவ் கரை பார்த்து முடிவு பண்ணுங்கள். அஞ்சாவது விஷயம், ஆக்சசபிளாக இருக்காங்களா இல்லையா உங்கள் தொகுதி பிரதிநிதிலாம், அதெல்லாம் பாருங்கள். இதுக்கு முன்னாடி நீங்கள் எவ்வளோ அவங்கள பார்க்க ட்ரை பண்ணியிருப்பீங்க. காத்திருமா காத்திருமான்னு சொல்லியே பல மாதங்கள் காத்திருக்க வச்சு உங்களை கடுப்பேற்றி அமுச்சு விட்ருப்பாங்க. அதெல்லாம் கொஞ்சம் நினச்சி பாருங்கள், ஈஸியாக நம்மளை ஆக்சஸ் பண்ண விடுறாங்களா இல்லையான்ட்டு. ஆறாவது விஷயம், ஒரு தொகுதிக்குள்ளே செல்வாக்கு சேர்க்கணும் அவங்க செய்கிற நல்ல விஷயங்கள் காரணமாக. அதை விட்டுட்டு சொத்து அதிகமாக சேர்க்கக்கூடாது. இதையே மைண்டில் வச்சுக்கோங்க. ஏழாவது விஷயம், இப்போ அவங்க எலெக்ஷனில் நிற்கிறாங்க. அவங்க சொல்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் நம்பி நீங்கள் ஓட்டு போட்டீங்க, அவங்கள எம்பி ஆக்கிட்டீங்க, மக்களவையோட உறுப்பினராக நீங்கள் மாற்றி விட்டீங்க. அதுக்கப்புறம் தான் பெரிய டாஸ்கே இருக்குது. அவையில் போய்ட்டு சும்மா உட்காந்துட்டு இருக்கக்கூடாது. நீங்கள் அதுக்கு ஒன்றும் அமுச்சு வைக்கல. உங்களுக்காக அந்த தொகுதி மக்களுக்காக நாடாளுமன்றத்தில் அவங்க எந்த அளவுக்கு கேள்விகளை கேட்குறாங்க, கவர்மெண்ட் தரப்புலேருந்து என்னென்ன விஷயங்களை தொகுதி மக்களுக்காக வாங்கி கொடுக்குறாங்க. இந்த ஜீரோ ஹார்னு ஒன்று இருக்கும் நாடாளுமன்றத்தில். அந்த கேள்வி நேரத்தினப்ப உங்கள் தொகுதி நலன் சார்ந்து எவ்வளோ கேள்விகள் கேட்கப்படுது, எந்த கேள்விகளுக்கு ஆக்கப்பூர்வமாக பதில் கிடைக்குது, எதில் எக்ஸிக்யூட் ஆகுது. உதாரணத்துக்கு உங்களோட தொகுதியில் ஏதோ மிகப்பெரிய பிரச்சனை அப்படின்னா அது நாடாளுமன்றத்தில் விவாதமாக வந்தால் தான் தீரும்னா இந்த எம்பி தான் அங்கே போய் பேசணும். இதெல்லாம் அவங்க இதுக்கு முன்னாடி பண்ணாங்களா, அது முன்னாடி இருந்த டென்யூரில், இதெல்லாம் பார்த்துட்டு முடிவு பண்ணுங்க. எட்டாவது, பெரும்பாலான அரசியல் கட்சி தலைவர்களும் அரசியல்வாதிகளும் பார்த்தீங்கன்னா எதிர்கட்சிகளே குறை சொல்லுவாங்க. ஆக்சுவலாக ஒரு ஆரோக்கியமான ப்ரப்பகண்டா அப்படின்றது நாம் செஞ்ச நல்ல விஷயங்களை சொல்லி ஓட்டுகளாக அதை கன்வெர்ட் பண்ணணும். ஆனால் அதை பெருசாக பண்ணுறதில்ல. அவங்க இப்படி பண்ணிட்டாங்க இப்படி பண்ணிட்டாங்கன்னு அதை மட்டும் தான் லிஸ்ட் பண்ணுவாங்களே தவிர நாம் என்ன பெருசாக பண்ணியிருக்கோம், நலத்திட்டங்கள் மூலமாக எவ்வளோ பேர் பயனடைஞ்சிருக்காங்க, அதை பற்றி பெருசாக லிஸ்ட் பண்ணுறதே கிடையாது. ஸோ இதையே கொஞ்சம் பகுத்தாராயுங்க. இவ்வளோ தூரம் உங்ககிட்ட வந்து அந்த கட்சி இதை பண்ணிச்சு இந்த கட்சி இதை பண்ணிச்சு சொன்னாங்கன்னா ராசா நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு கேள்வி கேளுங்க. ஒன்பதாவது விஷயம், கொள்கை. எல்லா கட்சிகளுக்கும் கொள்கைன்ற ஒன்று கண்டிப்பாக இருக்கும். அந்த கொள்கைகளில் எந்த அளவுக்கு தெளிவு இருக்குது, இதெல்லாம் சாத்தியமாகிற கொள்கையா இல்லை மக்களை ஏமாத்துறதுக்காக இந்த வார்த்தை ஜாலங்களை கொள்கைகள் வரையறுக்கப்பட்டிருக்கா, இதை பார்த்துட்டு அந்த வேட்பாளரை நீங்கள் தேர்வு பண்ணுங்க. பத்தாவது விஷயம், புதிய வேட்பாளர்கள் சில பேர் களமிறங்குவாங்க, சின்ன வயசுலோட சில பேர் களத்துக்கு வருவாங்க. அவங்க இதுக்கு முன்னாடி என்ன பண்ணாங்க ஏது பண்ணாங்களா வாக்குறுதியெல்லாம் கொடுத்துருக்க வாய்ப்பு இல்லைல்ல. ஸோ அதை பற்றி நம்ம ஜட்ஜ் பண்ண முடியாது. இதுக்கு மாற்றா உங்கள் தொகுதியில் தான் நிற்கிறாங்க, அவங்கள பற்றி விசாரிங்க. ஒரு நெகட்டிவ் மார்க் எதனா இருக்கான்னு ஃபுல்லாக செக் பண்ணுங்கள் தரவா. இதுக்காக நீங்கள் களத்தில் இறங்கி ஃபுல்லாக ஃபீல்டு ஒர்க் பண்ணணும், பத்து பஞ்சு நாள் ஓடணும் எதுவும் இல்லை. செவி வழி தகவல் செய்தியாகவே பல வந்து விழுமே உங்கள் தொகுதி வேட்பாளர் பற்றி. அந்த புதிய வேட்பாளர் பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்கிட்டு ஒரு வாய்ப்பு கொடுங்க. வாய்ப்புன்றது கொடுத்தாதான் அவங்க எந்த அளவு பண்ணுறாங்கன்னு நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இவ்வளோ தூரம் சொல்லிட்டேன், ஆனால் எனக்கே தெரியும் நிதர்சனமான உண்மை என்னன்றது. மக்கள் இந்த பற்றியும் பார்க்க மாட்டாங்க பெருசாக. பெரும்பாலான மக்கள் போன தடவை எவ்வளோ கொடுத்தீங்க, இந்த முறை எவ்வளோ கொடுப்பீங்க, இப்படி தான் கேள்வி வரும். போனாடி பத்தாயிரமா, ஒரு அஞ்சாயிரம் சேர்த்து போட்டு விடுங்க, பதினஞ்சாயிரமா, ஓ இந்த கட்சியா ஒரு இருபதாயிரமா கொடுக்க முடியுமா உங்களால் தான் அவ்வளோ சேர்த்து வச்சிருப்பீங்களே அப்படின்னு மக்கள்கிட்ட டாக் இருக்கும். நீங்களே சொல்லுங்கள், பணம் தான் எலெக்ஷன் ரிசல்ட்டை முடிவு பண்ணுதா இல்லையா? காசே கொடுக்காம நான் எலெக்ஷனில் ஜெயிப்பேன் அப்படின்னா எத்தனை பேர் அவங்களால லிஸ்ட் அவுட் பண்ண முடியும்? அவங்களோட பேர்கள்னு ஒன்று இருந்துச்சுன்னா தாராளமாக கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டாக லீவ் பண்ணலாம். இந்த நிலமை மாறணும் அப்படின்னா இப்போ இருக்க ஜென்ரேஷன் இருக்கீங்களா, பதினெட்டு வயசை பூர்த்தியாகி ஓட்டு போட போகிறீங்க பாருங்க, நீங்கள் மனசு வச்சா மட்டும்தான் முடியும். காசுக்கு நாம விலை போயிட்டு அதுக்கப்புறம் ஐயோ அம்மா குத்ததே குறையுதுன்னு சொல்லி ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஏன்னா இவ்வளோ காசை கொடுக்குறாங்கன்னா பின்னாடி இதை விட பல மடங்கு எடுக்க போகிறாங்கன்னு அர்த்தம். அவங்க வீட்டு காசுல இருந்து இல்லை, மக்கள் நலன் சார்ந்து கவர்மெண்ட்டில் ஒதுக்கப்படுற பணம் இருக்குல்ல, அது அவங்க பாக்கெட்டுக்கு போகும். ஓகேவா சார்? ரைட்டு. இதுக்கப்புறம் நீங்கள் எடுக்கிற முடிவு தான். நம்ம தமிழகத்தை பேஸ் பண்ணி முக்கியமான வேட்பாளர்கள் இருப்பாங்களே, அவங்களோட சொத்து மதிப்பு விவரங்களை தான் இப்போ நீங்கள் முழுமையாக பார்க்க போகிறீங்க. இதை பார்த்து முடிச்சு கண்டிப்பாக சில பேருக்கு ஒரு ஷாக் வரும். ஏன்பா இவங்ககிட்ட இவ்வளோ தான் சொத்து இருக்கா, நான் இன்னமும் ஏதோ நினச்சேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். It's up to you மக்களே. இந்த அஃபிடவிட் தாக்கல் பண்ணுவாங்கல்ல, அந்த லிஸ்ட்டை தான் இப்போ முழுமையாக பார்க்க போகிறீங்க. பாருங்க. திமுக சார்பில் மத்திய சென்னையில் தயாநிதி மாறன் போட்டியிடுறாரு. அவரோட அசையும் சொத்து மதிப்பு ஏழு கோடியே எண்பத்தோரு லட்சம். கடன் எதுவுமே கிடையாது. இதே தயாநிதி மாறன் அவர்கள் கடந்த முறை சொத்து மதிப்பை தாக்கல் பண்றப்ப பதினோரு கோடியே அறுபத்தி ஆறு லட்சம்னு குறிப்பிடப்பட்டிருந்துச்சு. தென் சென்னை திமுக வேட்பாளராக தமிழச்சி தங்கப்பாண்டியன் களமிறங்குறாங்க. இவங்களோட அசையும் சொத்து மதிப்பு ஒரு கோடியே அறுபத்தி ஒரு லட்சம். அசையா சொத்து மதிப்பு பதினோரு கோடியே முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய். மொத்த கடன் ஒரு கோடியே பதினாறு லட்சம் ரூபாய். கடந்த முறை தமிழச்சி தங்கப்பாண்டியனோட சொத்து மதிப்பா ஒன்பது கோடியே பதினேழு லட்சம் ரூபாய் காண்பிக்கப்பட்டுச்சு. வட சென்னை தொகுதி திமுக வேட்பாளரா கலாநிதி வீராசாமி களமிறங்குறாரு. இவரோட அசையும் சொத்து மதிப்பு இருபது கோடியே எண்பத்தி நான்கு லட்சம் ரூபாய். அசையா சொத்து மதிப்பு இருபது கோடியே அறுபத்தஞ்சு லட்சம் ரூபாய். மொத்த கடன் இருபத்தி ஆறு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய். நீலகிரி தொகுதி திமுக வேட்பாளரா வழக்கம் போல ஆ ராசா தான் களமிறங்குறாரு. இவரோட அசையும் சொத்து மதிப்பு மூணு கோடியே எழுபத்தி மூணு லட்சம் ரூபாய். அசையா சொத்துன்றது இவருக்கு எதுவுமே கிடையாதான். கடன் பத்தொன்பது லட்சத்து நானூற்று எண்பத்தி நான்கு ரூபாய். போன முறை ஆ ராசா அவர்கள் தன்னோட சொத்து மதிப்பா மூன்று கோடியே இருபத்தி ஒன்பது லட்சம் ரூபாவா குறிப்பிட்டிருந்தாரு. ஸ்ரீபெரும்புதூர் திமுக வேட்பாளராக களமிறங்குறாரு டி ஆர் பாலு. இவரோட மொத்த சொத்து மதிப்பு நாற்பத்தைந்து கோடியே எழுபத்தி ஓரு லட்சம் ரூபாய். இதுல அசையும் சொத்து ஐந்து கோடியே ஐம்பத்தி ஒரு லட்சம் ரூபாய். அசையா சொத்து நாற்பது கோடியே இருபத்தி ஒரு லட்சம் ரூபாய். கடன் எட்டு புள்ளி பூஜ்ஜியம் ஆறு கோடி ரூபாய். போன முறை டி ஆர் பாலு அவர்களோட சொத்து மதிப்பா பத்து லட்சத்து தொண்ணூறாயிரம் ரூபாவா காண்பிக்கப்பட்டிருந்துச்சு. பெரம்பலூர் தொகுதிக்கான திமுக வேட்பாளரா அருண் நேரு களமிறங்குறாரு. இவரோட அசையும் சொத்து மதிப்பு நாற்பத்தி ஆறு கோடியே இருபது லட்சம் ரூபாய். அசையா சொத்து மதிப்பு இருபத்தி ஒன்பது புள்ளி பூஜ்ஜியம் ஆறு கோடி ரூபாய். கடன் மதிப்பு பத்தொன்பது கோடியே பதிமூணு லட்சம் ரூபாய். வேலூர் தொகுதி திமுக வேட்பாளரா கதிரானந்த் அவர்கள் களமிறங்குறாங்க. இவரோட அசையும் சொத்து மதிப்பு முப்பத்தி ரெண்டு கோடியே எழுபத்தி ஏழு லட்சம் ரூபாய். அசையா சொத்து இருபத்தி எட்டு கோடியே முப்பத்தெட்டு லட்சம் ரூபாய். கடன் மதிப்பு ஆறு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய். தேனி தொகுதி திமுக வேட்பாளரா தங்க தமிழ்ச்செல்வன் களமிறங்குறாரு. இவரோட அசையும் சொத்து முப்பத்தி ரெண்டு லட்சத்து ஐம்பதாயிரத்து அறுநூற்று தொண்ணூற்றி ஏழு ரூபாய். அசையா சொத்து மதிப்பு ரெண்டு கோடியே நாற்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய். இவருக்கு கடன் எதுவுமே கிடையாதுன்னு சொல்லியிருக்காரு. இந்த பட்டியலில் நாம கடைசியா பார்க்க போற திமுக வேட்பாளர் கனிமொழி அவர்கள். இவங்க தூத்துக்குடியில களமிறங்குறாங்க. இவங்க கிட்ட இருக்க அசையும் சொத்துக்களோட மதிப்பு முப்பத்தி எட்டு கோடியே எழுபத்தி ஏழு லட்சம் ரூபாய். அசையா சொத்து மதிப்பு பதினெட்டு கோடியே ஐம்பத்தி நான்கு லட்சம் ரூபாய். கடன் அறுபது லட்சத்து அறுபதாயிரத்து நூற்றி எண்பத்தி ஏழு ரூபாய். கடந்த முறை பார்த்தீங்கன்னா கனிமொழி அவர்கள் தன்னோட சொத்து மதிப்பா முப்பத்தி ஒரு கோடியே எழுபது லட்சம் ரூபாவை கோட் பண்ணியிருந்தாங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போறது பாஜக வேட்பாளர்களோட சொத்து பட்டியலை பத்தி தான். நீலகிரி தொகுதி பாஜக வேட்பாளரா எல் முருகன் அவர்கள் களமிறங்குறாங்க. இவரோட அசையும் சொத்து மதிப்பு ஒரு கோடியே ரெண்டு லட்சம் ரூபாய். அசையா சொத்து மதிப்பு அறுபத்தி ஒன்பது லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய். கடன் மதிப்பு இருபது லட்சம் ரூபாய். தென் சென்னை பாஜக வேட்பாளர் தமிழிசை சவுந்தரராஜன்.
இவங்களோட அசையும் சொத்து மதிப்பு ஒரு கோடியே ஐம்பத்தி ஏழு லட்சம் ரூபாய். அசையா சொத்து அறுபது லட்சம் ரூபாய். கடன் மதிப்பு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி எட்டு லட்சத்து ஐம்பத்து நான்காயிரத்து எழுநூற்று எண்பத்தி ஒன்பது ரூபாய். கன்னியாகுமரி தொகுதி பாஜக வேட்பாளர் பொன் ராதாகிருஷ்ணன். இவரோட அசையும் சொத்து மதிப்பு அறுபத்தி நான்கு லட்சத்து மூவாயிரத்து எழுநூற்று எழுபத்தி எட்டு ரூபாய். அசையா சொத்து மதிப்பு ஆறு கோடியே தொண்ணூற்றி ஒன்பது லட்சம் ரூபாய். கடன் எதுவுமே கிடையாதாங்க. நெல்லை தொகுதி பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரன். இவரோட அசையும் சொத்து மதிப்பு பன்னெண்டு கோடி ரூபாவாம். அசையா சொத்து மதிப்பு ஒரு கோடியே தொண்ணூற்று ஓரு லட்சம் ரூபாய். கடன் மதிப்பு ரெண்டு கோடியே அறுபத்தி ஒரு லட்சம் ரூபாய். ஆர் ராதிகா விருதுநகர் தொகுதியில பாஜக வேட்பாளராக களமிறங்குறாங்க. இவங்களோட அசையும் சொத்து மதிப்பு இருபத்தி ஏழு புள்ளி பூஜ்ஜியம் அஞ்சு கோடி ரூபாய். அசையா சொத்து மதிப்பு இருபத்தி ஆறு கோடியே நாற்பது லட்சம் ரூபாய். கடன் மதிப்பு இருபத்தி ஓரு கோடியே முப்பத்தி மூன்று லட்சம் ரூபாய். அரசுக்கு செலுத்த வேண்டிய தொகை கிட்டத்தட்ட ஆறு கோடியே ஐம்பத்தி நான்கு லட்சம் ரூபாய். அண்ணாமலை இவர் கோவை தெற்கோட பாஜக வேட்பாளராக களமிறங்குறாரு. இவரோட அசையும் சொத்து மதிப்பு முப்பத்தி ஆறு லட்சத்து நான்காயிரத்து நூறு ரூபாய். அசையா சொத்து மதிப்பு ஒரு கோடியே பன்னெண்டு லட்சம் ரூபாய். கடன் இவருக்கு எதுவுமே கிடையாதான். திமுக பாஜகவுக்கு அடுத்தபடியா மற்ற கட்சிகளை சேர்ந்த வேட்பாளர்கள் பட்டியலை இப்போ முழுமையா பார்த்துடலாம். தென் சென்னை அதிமுக வேட்பாளராக ஜெயவர்தன் களமிறங்குறாரு. இவரோட அசையும் சொத்து மதிப்பு இருபத்தி ஒரு லட்சத்து ஐம்பத்தி ஐந்தாயிரத்து இருநூற்று அறுபத்தி ஒரு ரூபாய். அசையா சொத்து மதிப்பு பதிமூணு கோடியே எண்பத்தி நான்கு லட்சம் ரூபாய். கடன் மதிப்பு மூன்று கோடியே தொண்ணூற்று ஒன்பது லட்சம் ரூபாய். கன்னியாகுமரி தொகுதி congress வேட்பாளர் விஜய் வசந்த். இவரோட அசையும் சொத்து மதிப்பு நாற்பத்தி எட்டு கோடியே எண்பத்தி ஏழு லட்சம் ரூபாய். அசையா சொத்து மதிப்பு பதிமூன்று கோடியே ரெண்டு லட்சம் ரூபாய். கடன் மதிப்பு மூணு புள்ளி பூஜ்ஜியம் ஆறு கோடி ரூபாய். தேமுதிகவோட வேட்பாளரா விஜயகாந்த் அவர்களோட மகனான விஜய பிரபாகரன் விருதுநகர்ல களம் காண்றாருங்க. இவரோட அசையும் சொத்து மதிப்பு பதினோரு கோடியே முப்பத்தி எட்டு லட்சம் ரூபாய். அசையா சொத்து மதிப்பு ஆறு கோடியே ஐம்பத்தி ஏழு லட்சம் ரூபாய். கடன் மதிப்பு பன்னெண்டு கோடியே எண்பது லட்சம் ரூபாய். சிவகங்கை தொகுதி congress வேட்பாளர் கார்த்தி சிதம்பரம். இவரோட அசையும் சொத்து மதிப்பு முப்பது கோடியே இருபத்தி ஆறு லட்சம் ரூபாய். அசையா சொத்து மதிப்பு இருபத்தி நான்கு கோடியே எழுபத்தி மூணு லட்சம் ரூபாய். கடன் மதிப்பு பன்னெண்டு கோடியே முப்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய். சிதம்பரம் தொகுதியில விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் போட்டியிடுறாரு. இவரோட அசையும் சொத்து மதிப்பு ரெண்டு புள்ளி பூஜ்ஜியம் ஏழு கோடி ரூபாய். அசையா சொத்து மதிப்பு இருபத்தி எட்டு லட்சத்து அறுபத்தி ரெண்டாயிரத்து ஐநூறு ரூபாய். கடன் மதிப்பு எண்பத்தி மூணாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தொன்பது ரூபாய். ராமநாதபுரம் தொகுதியில சுயேட்சையா போட்டியிடுறாரு ஓ பன்னீர்செல்வம். இவரோட அசையும் சொத்து மதிப்பு ஒரு கோடியே பதினோரு லட்சம் ரூபாய். அசையா சொத்து மதிப்பு நான்கு கோடியே பன்னெண்டு லட்சம் ரூபாய். கடன் மதிப்பு ஒரு கோடியே ஐம்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய். இதில் நம்ம கடைசியா பார்க்க போற வேட்பாளர் சௌமியா அன்புமணி அவர்கள். இவங்க தர்மபுரம் தொகுதியில பாமக சார்பில் போட்டியிடுறாங்க. இவங்களோட அசையும் சொத்து மதிப்பு பன்னெண்டு புள்ளி பூஜ்ஜியம் அஞ்சு கோடி ரூபாய். அசையா சொத்து மதிப்பு நாற்பத்தி எட்டு கோடியே பதினெட்டு லட்சம் ரூபாய். அண்ட் கடன் மதிப்பு பார்த்தீங்கன்னா ஒன்பது கோடியே பதினஞ்சு லட்சம் ரூபாய்.
இந்த எல்லா வேட்பாளர்களோட சொத்து பட்டியலையும் பார்க்குறப்ப பாவம் ரொம்ப கடனில் இருக்காங்களே அப்படிதாங்க தோணுது. மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம் சிந்திக்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான். வழக்குழிஞ்சி போன ஒன்று ஞாபகம் இருக்கா? அந்த காலகட்டத்திலலாம் சம்பாதிக்க தெரியாதவங்க சம்பாதிக்காதவங்க தான் அரசியலை காலடி எடுத்து வைப்பாங்க. சில பேர்லாம் காமராஜர் ஐயாலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க மரணிக்கிறப்ப பெருசாக பணம் இருப்புன்றதே கிடையாது. இன்னும் சில தலைவர்கள் இங்கே பட்டியலிட்டு போகலாம். அப்படியே இந்த காலகட்டத்தில் எடுத்து பாருங்க, சம்பாதிக்க தான் அரசியல். நான் எலெக்ஷனுக்கு ஒரு பத்து கோடி ரூபா செலவு பண்ணிட்டேன், நூறு கோடி ரூபாய் என்னோட டென்யூரை நான் எடுத்தே ஆகணும்னு இப்படி வரவங்க இன்றைக்கி தான் அதிகம் இருக்காங்க. ஒன்று ரெண்டு நல்ல தலைவர்கள் இருக்காங்க, அது ரொம்ப ரொம்ப விரல் வெட்டி என்ற மாதிரி தான் இருக்குது. அரசியல் சாக்கடை சாக்கடைன்னு சொல்லிக்கிட்டே இருந்தால் பிரயோஜனம் இல்லைங்க. இறங்கி நாமளாக சுத்தப்படுத்தணும். அதுக்காக இந்த விஷயத்தை இவ்வளோ போல்டாக சொல்லியிருக்க. அவ்வளோதான். சொன்ன விஷயம் நினச்சி பாருங்க. ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி எதை நினைக்கிறோன்னு சொல்லிட்டேன், அதை நினச்சி பார்த்து ஓட்டு போடுங்க. அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் maayam studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.